வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு என்னென்ன பார்க்கணும்னா, எங்களுடைய லடிசன்னா நினைவு நாள். அதுக்கு உரிய மியூசிக் அந்த இதுகள் போட முடியாது யூடியூப்பில். என்னென்னா இதுக்கு முதல் கன இதுகள் செய்திருந்தோம், அதெல்லாம் பிளாக் பண்ணி இல்லாமல் போயிட்டது. அதனால் அவருடைய நினைவு அவருடைய படத்தை மட்டும் இதில் விட்டு இருக்கின்றோம். ஓகே, இந்த வீடியோ நீங்கள் பாருங்க. அவருடைய நல்ல ஒரு விளையாட்டு வீரனும் ஒரு இந்த நாட்டுக்காக பயணித்தவரும். மற்ற சொல்லப்போனால் அவருடைய கனவு விவரங்கள் சொல்லலாம். நாங்கள் அதை பற்றி கனக கதைக்கல, எல்லாரும் பயணித்தவர்களுக்கு தெரியும். அவர் ஒரு நாடக கலைஞரும், மற்றது ஒரு இது தொகுத்து வழங்குறதோ எல்லா அறிவிப்பாளரோ எல்லா விதத்திலும் ஒரு திறமையான ஆள் லடிசன்னா. அவர் அவருடைய இது வந்து நாங்கள் ஒரு பந்தடி கழகம் வச்சு நடத்த பந்து மேட்ச் ஒன்று அவர் ஞாபகமாக நடத்தணும் என்று பிளான் பண்ணியிருந்தோம். அது செய்ய முடியாத போய்விட்டது. அது இனி எப்போ செய்வதென்று தெரியவில்லை. அது செய்தல் போது நாங்கள் மீண்டும் தெரியப்படும். இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். நீங்கள் அந்த வீடியோ விரும்பினவர்கள் பார்க்கலாம். ஓகே.